அன்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனலில் நாம் தொடர்ந்து பல்வேறு ஆன்மீக கருத்துக்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் பார்த்தீங்கன்னா, பட்டினத்தார் தன்னுடைய மனதையே அவர் திட்டுகிறார். பொதுவாக நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். மனம் இதை செய்யாத அப்படின்னு சொன்னால் உடனே செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லும். அப்போ மனதை கட்டுப்படுத்தி வாழ்ந்தால் நாம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம் என்பது உலகம் அறிந்த ஒன்று. ஆனால் மனதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. மனது என்பது ஐம்புலன்கள் சொல்லக்கூடிய பாதையிலே செல்லும். அதுக்கு அந்த பாதையில் செல்வது ரொம்ப எளிதாகவும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையாக அது இருக்காது. நமக்கு ரொம்ப விருப்பமான ஒரு வேலையாக இருக்கும். ஐம்புலன்கள் சொல்கிற வேலை எப்போதுமே நமக்கு விருப்பமான வேலையாக இருக்கும். அதனால் அந்த வேலையிலிருந்து விலகி நம்மளால் இருக்க முடியாது. அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மனதை நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னு அர்த்தம். ஆனாலும் பட்டினத்தார் தன்னுடைய மனதையே அவருடைய மனது அவருக்கு எதிர்ப்பாக இருப்பதை உணர்ந்து அந்த மனதை அவர் திட்டுகிறார். அதாவது, நான் ஒரு சான்றோரிடத்தில் போய் சேர்ந்தேன், அங்கு போய் சில தவறுகளை செய்துவிட்டேன். அதேபோல் நான் கலவி மயக்கத்திலே பெண்கள் மீது மோகம் கொண்டு அலைந்தேன். நல்ல பெரியோர்களை என் கூட வைத்து கொள்ள மறந்துவிட்டேன். இதெல்லாம் என் மனம் செய்தது, என் மனமே அப்படின்னு சொல்லி மனதை திட்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடலை பார்ப்போம். ஏதப்பட்டாய் இனி மேற்படும் பாட்டை இது என்றறிந்து போதப்பட்டாய் இல்லை நல்லோரிடம் சென்று புல்லறிவால் வாதைப்பட்டாய் மடமானார் கலவி மயக்கத்திலே பேதைப்பட்டாய் நெஞ்சமே உனைப்போல் இல்லை பித்தருமே. இந்த பாடலுக்கான பொருளையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். என் நெஞ்சே அப்படின்னு அவருடைய மனதை தான் அவர் சொல்றார். என் நெஞ்சே, கேடுகெட்ட என் மனமே. அவருடைய மனதை அவர் எப்படி திட்டுகிறார் பாருங்க. கேடுகெட்ட என் மனமே. ஒவ்வொருவரும் நம்மளும் ஒரு சில விஷயத்தில் அப்படி ஈடுபட்டுட்டு நம்ம மனசை திட்டுவோம். இந்த மாதிரி செஞ்சிருக்க வேண்டாம், செஞ்சிட்டோமே, என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டோமே, நமக்கு நாமே உணர்ந்து கொள்வது போல அவர் அந்த மனதை, அவர் தவறு செய்த மனதை அவர் கேடுகெட்ட மனமே என்கிறார். பெரியோர்களை துணை கொண்டு நல்வழி படவில்லை. பெரியோர்கிட்ட நீ போகலை, பெரியோர் கூட இருக்கணும்னு நீ நினைக்கல. உன்னுடைய பேதமையால் நல்லவர்களிடம் சென்றடைந்தும் தவறுகளை செய்து வேதனைப்பட்டாய். போய் அப்படி இருந்தும் பெரியோர்களை சந்தித்து சான்றோர்களை சந்தித்து போய் சேர்ந்த பிறகும் அங்கே போய் நீ சும்மா இல்லை, தவறுகளை செய்து வேதனை அடைய வைத்தாய். மான் போன்ற கண்களை உடைய பெண்களின் கலவி மயக்கத்திலே விழுந்து கிடந்தாய். உன்னைப் போல வேறு பித்தரும் எவரும் இல்லை என்கிறார். பெண்களினுடைய மோகத்திலே இருந்து மீண்டு வரவில்லை. அதை எவ்வளவோ கட்டுப்படுத்தி பார்த்தும் மனமாகிய நீ அதன் பின்னாலே நீ சென்றாய். இப்படியெல்லாம் சென்ற நீ உன்னை வைத்து கொண்டிருக்கிற என்னைப் போல ஒரு பித்தர் இல்லை என்று இந்த பாடலில் அவர் தன்னுடைய மனதை திட்டுகிறார். அவர் மட்டுமல்ல, ஒவ்வொருவருமே நாம் செய்யக்கூடாதவை எவை எவை என்று நாம் அறிந்தும் அந்த தவறான விஷயங்களை செய்யும் பொழுது செய்து முடித்த பிறகு நாம் என்ன மனத்தை திட்டுவோமோ அதே போல்தான் பட்டினத்தாரும் தன் மனதை திட்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடலை மீண்டும் கேட்போம். ஏதப்பட்டாய் இனி மேற்படும் பாட்டை இது என்றறிந்து போதப்பட்டாயில்லை நல்லோரிடம் சென்று புல்லறிவால் வாதைப்பட்டாய் மடமானார் கலவி மயக்கத்திலே பேதைப்பட்டாய் நெஞ்சமே உன்னை போல் இல்லை பித்தருமே.
ஆனால்
ஓம் நம சிவாயா. நன்றி.